அனைவருக்கும் வணக்கம். இன்று இறுதிக்கட்ட பரப்புரை நாள். இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட அனைத்து உறவுகளுக்கும் இனிய மாலை வணக்கம். அன்பு மக்களே, இந்தியா என்ற ஒரு தேசத்துல நம்ம வாழ்றோம். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இந்தியா என்ற இந்த தேசம் இந்தியர்கள் அனைவருக்குமான தேசம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். இந்தியா என்ற தேசம் இந்தியர்கள் அனைவருக்குமான தேசம் கிடையாது. இது பார்ப்பன பனியாக்களுக்கான தேசம். இந்திய விடுதலையின் போது போராட்டக்காரர்களுக்கும் வெள்ளக்காரங்களுக்கும் இடையில சமரசம் பண்ணாங்க. அந்த சமரசம் பண்ணவனுங்க இந்திய விடுதலையை வாங்கி பத்திரமா வச்சுக்கிட்டானுங்க, நம்ம யாருக்குமே கொடுக்கல. இதை தீர்க்க தரிசனமாக அறிந்திருந்த காரணத்தால் தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்திய விடுதலைக்கு முன்பாக இந்திய விடுதலைக்காக போராடுபவர்களை பார்த்து கேள்வி ஒன்றை எழுப்பினார். நீங்கள் வெள்ளையர்களிடம் விடுதலை கேட்டு போராடுகிறீர்கள், அந்த விடுதலை அடித்தள மற்றும் விளிம்பு நிலையில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்படுமா என்ற கேள்வியை எழுப்பினார். அண்ணல் அம்பேத்கர் அவர்களினுடைய கேள்வி இன்னும் அப்படியே மிச்சம் இருக்கிறது. அன்பு மக்களே, இன்று முப்பத்தி ஒன்பது பிளஸ் ஒன்னு நாற்பது பாராளுமன்ற வேட்பாளர்கள் களத்தில் நிற்கிறாங்க. இந்த முப்பத்தி ஒன்பது பிளஸ் ஒன்னு அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டினுடைய மக்கள் தொகை கணக்கெடுக்கின்படி நாற்பது பாராளுமன்ற வேட்பாளர்கள். இன்னைக்கு பாராளுமன்றத்தில் ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. இந்திய பாராளுமன்றத்தில் உள்ள மொத்த பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய எண்ணிக்கை ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து. அந்த ஐநூத்தி நாற்பத்தி ஐந்துல இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு பேர் வந்து இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறினுடைய கணக்கெடுப்பின்படி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறினுடைய கணக்கெடுப்பின்படி இப்ப தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாற்பது பாராளுமன்ற வேட்பாளர்களுடைய எண்ணிக்கை நாற்பத்தி எட்டாக மாறும். பீகாரில் இன்று இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய எண்ணிக்கை நாற்பது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறினுடைய கணக்கெடுப்பின்படி எண்பதாக மாறும். உத்தரப்பிரதேசத்தில் இப்போது இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை எண்பது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் கணக்கெடுப்பின்படி நூத்தி நாற்பத்தி மூன்றாக மாறும். அப்போ இந்தியை தாய்மொழியாக கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் அதிகமா இருப்பாங்க. அப்போ தமிழ்நாட்டுக்கு எதிரான ஒரு தீர்மானத்தை அவங்க நிறைவேற்றாங்க அப்படின்னா நம்மளோட ஆலோசனை இல்லாமலேயே அவன் ஒரு பில் பாஸ் பண்ண முடியும். இதை எதிர்த்து போராடுவதற்கு தமிழ்நாட்டில இருந்து போயிருக்கணும். அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் தமிழர் உரிமைகளுக்கான கட்சியா இருக்கனா? இல்ல. அதாவது அன்பு மக்களே, ஒரு வாசகம் சொல்லுவாங்க, விழிப்புடன் இருப்பதுதான் விடுதலைக்கான விலை. நம்முடைய முன்னோர்கள் இந்திய விடுதலையின் போது உடல், பொருள், ஆன்மா அனைத்தையும் கொடுத்தாங்க. ஆனா விடுதலை முடிஞ்சிட்ட பிறகு இந்தியா எல்லாத்தையும் பார்த்துக்குன்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் தூங்க போயிட்டானுங்க. அந்த விழிப்போடன் இல்லாததன் காரணமாகத்தான் நம்ம கச்சைத்தீவை இழந்தோம், தமிழகத்தின் பல பகுதிகளை இழந்தோம், கல்வி உரிமையை இழந்தோம், மொழி உரிமையை இழந்தோம், இப்போது மருத்துவ கல்வி உரிமையை இழந்துட்டோம். பேரறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு திமுக பேர் வைக்கல, திராவிட முன்னேற்ற கழகம்னு பேர் வைக்கல. பேரறிஞர் அண்ணா திமுகக்கு வச்ச பேரு டிடிஎஃப், டிராவிடியன் டெவலப்மெண்டல் ஃப்ரண்ட். ஆனா அந்த டிடிஎஃப் வந்து டிராவிடியன் டிராமா ஃப்ரண்ட் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு. இவர்கள் நடத்துவது அரசியல் நாடகம். இவர்கள் போய் தமிழ் மக்களினுடைய உரிமைகளுக்காக இனிமே போராடுவாங்களா அப்படின்னு கேட்டா சத்தியமா போராட மாட்டாங்க. அப்ப யாரு போராடுவா அப்படின்னா எங்களுடைய புலிப்படை தான் பாராளுமன்றத்தை அதிர வைக்கும். அதனால எங்க வேட்பாளர்களுக்கு நீங்க வாக்கு செலுத்துங்க. அப்புறம் சொல்லுவாங்க திமுக தான் சோசியல் ஜஸ்டிஸ் பார்ட்டி, சமூக நீதிக்கான அமைப்பே வந்து திமுக தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பு மக்களே, அதாவது ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொன்னார், ஒரே ரத்தம் என்ற நாவலை படைத்தார். அந்த ஒரே ரத்தம் என்ற நாவலை படைத்த ஐயா கலைஞர் அவர்கள் சொன்னார், நான் படைத்த ஒரே ரத்தம் என்ற நாவல் சாதிய படுகொலைகளால் மாண்டு போன என் சகோதரர்களுக்கு வைக்கும் மலர் வளையம் என்றார். அந்த கலைஞர் கருணாநிதியின் காலத்தில் தான் எண்ணற்ற சாதிய படுகொலைகள் நடந்தேறியது. இதை எதிர்த்து குமுறிய ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் வழக்கறிஞர் மலைச்சாமி அவர்களின் தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு மதுரை தமுக்கம் மைதானத்தில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களினுடைய மனைவி சவிதா அம்பேத்கர் தலைமையில் டிபிஐ என்ற அமைப்பை தொடங்குறாங்க. தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியா என்ற அமைப்பை தொடங்குறாங்க. அந்த அமைப்பு தான் மலைச்சாமி அவர்களின் மறைவிற்கு பின்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக மாறிப்போனது. அப்ப எந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காக மலைச்சாமி என்ற இளைஞன் தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியாவை உருவாக்கினாரோ அந்த கனவெல்லாம் உடைச்சிட்டு அண்ணன் திருமா அவர்கள் திமுகவினுடைய பாதத்திலேயே சரண்டர் ஆயிட்டார். மாஞ்சோலையில தாமிரபரணி படுகொலை நடந்தது. மாஞ்சோலையில உழைக்கும் மக்கள் போராடினாங்க. அதுல எண்பது சதவீதம் பேர் வந்து தேவேந்திரகுல வேளாளர்கள். அதுல அந்த பெண்கள் போராடும் போது கலைஞர் தலைமையிலான அரசு அந்த பெண்களை அடிச்சது. என்ன சொல்லி அடிச்சது? நீங்களாம் பள்ளச்சி பள்ளச்சி, நீங்க போராடலாமா? போராடுற உங்களுக்கெல்லாம் ஒரு கட்சியா, உங்களுக்கு ஒரு தலைவனா அப்படின்றது. அப்போ சோசியல் ஜஸ்டிஸ் பேசுற கலைஞருடைய ஆட்சி காலத்தில் இந்த தாமிரபரணி படுகொலை நடந்தது. அப்போ நம்மள அடிச்சிருந்தா நம்ம கேட்டிருப்போம். அடி பள்ளர்கள் யாரு? பள்ளத்துல வேளாண்மை செய்தவங்க, அவங்கள வந்து இழிந்த மக்கள் அப்படின்னு அடிச்சாங்க. நம்மள அடிச்சிருந்தா நம்ம கேட்போம். அடிக்க சொன்ன கருணாநிதி என்ன சாதின்னு கேட்டிருப்போம். அடிக்க சொன்ன கருணாநிதி என்ன சாதி? கருணாநிதியினுடைய சாதி பெண்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா பார்ப்பனர்களுக்கு தாசிகளா இருந்தாங்க. அப்போ இந்திய துணை கண்டத்திலே வலி மிகுந்த சாதி எது அப்படின்னா கருணாநிதி பிறந்த சாதி தான். அந்த ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்தில் இருந்து வந்த ஐயா கலைஞர் அவர்கள் பல ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருந்து வந்த மக்களை வந்து ரொம்ப இழிவா நடத்தினாரு. அவருக்கு எப்படி சமூக நீதி காவலர்னு சொல்றீங்க? சென்னையில இருந்த பூர்வகுடி மக்கள் கண்ணகி நகர் செம்மஞ்சேரிக்கு விரட்டி அடிக்கப்பட்டதற்கு காரணம் யாரு? திராவிட ஆட்சி தான். இன்றும் என் தம்பி கூட பேசினாரு, இதுல செவ்வியில சொன்னாரு, இங்க இருக்கக்கூடிய பூர்வகுடி மக்களுக்கு இன்னும் பட்டா கிடைக்கல அப்படின்னு. அப்போ சோசியல் ஜஸ்டிஸ் பேசுற திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மக்களை தன்னிறைவு பெற வச்சிருக்கணும். அப்படி ஏதாவது பண்ணாங்களா அப்படின்னா ஆதிக்குடிகளை பூர்வகுடி மக்களுக்கு இந்த திமுக வந்து எதுவுமே பண்ணல. வேங்கை வயல்ல இவங்க நீதி பெற்று தந்தாங்களா? டிரான்ஸ்பரண்டா ஒரு அறிக்கை வெளியிட்டாங்களா? கிடையாது. அப்போ இவங்களுக்கு எதுக்கு நமக்கு வாக்கு செலுத்தணும்? இந்த தொகுதியில எக்மோர் எழும்பூர் தொகுதியினுடைய வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அண்ணன் பரந்தாமன் அவர்கள் வந்து ஒரு மக்கள் பிரதிநிதி. அவருக்கு ஐயா சேகர் பாபு அவர்கள் ஒரு அலுவலகம் கொடுக்கல அப்படின்னா சோசியல் ஜஸ்டிஸ் பேசுற பார்ட்டியில சமூக நீதி நடக்குதா சமூக அநீதி நடக்குதான்னு உங்களுக்கே தெரியும். அதனால இங்க இருக்கக்கூடிய பூர்வகுடி மக்கள் மீண்டும் மீண்டும் நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்க வாக்கு செலுத்தாதீங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அன்பு மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் சீமான் அவர்களின் ஆட்சி இங்க நடந்து ஒரு ஆண்டுகள் நிறைவு பெற்றுட்டோம், ரெண்டு ஆண்டுகள் நிறைவு பெற்றுட்டோம். இந்தியாவே ஒரு முழக்கத்தை முன்வைக்கும், இந்தியாவை காக்க செந்தமிழன் சீமானை தமிழகத்தில் இருந்து அழைக்கிறோம் அப்படின்ற முழக்கத்தை இந்தியாவே முன்வைக்கும். அப்ப இவங்க சொல்றதுல என்ன உருட்டு? ஐயா ஸ்டால் கருணாநிதி என்ன பண்ணாரு? சாராய கடையை திறந்து வச்சாரு. அப்போ உழைக்கும் மக்கள் பாட்டாளி வர்க்கத்திடமிருந்துதான் புரட்சி பொறிகள் தெரிக்கும். அந்த புரட்சியை ஒடுக்குவதற்காக ஐயா கலைஞர் அவர்கள் அறிமுகப்படுத்தியதான் மது. இன்னைக்கு இளைய தலைமுறைக்கு இருந்து புரட்சிகள் வெடிச்சிரும். அதை ஒடுக்குவதற்காக தான் இவங்க வந்து கஞ்சாவை இன்ட்ரடியூஸ் பண்றது. அவங்க அப்பன் கருணாநிதி என்ன பண்ணாரு? லீகலா சாராயம் வித்தாரு. ஐயா ஸ்டாலின் என்ன பண்றாரு? லீகலா சாராயம் வித்தாரு, இல்லீகலாவும் சாராயம் வித்தாரு, இல்லீகலா கஞ்சா விற்கிறாரு. உதயநிதி ஸ்டாலின் வந்தா என்ன பண்ணுவாரு? லீகலா கஞ்சா விற்பாரு. அப்போ இந்த மாதிரியான கேவலமான ஒரு சமூகத்தையே கேவலத்திற்கு உள்ளாகக்கூடிய இவர்களிடமிருந்து இந்த மக்களை காக்க வேண்டுமானால் நீங்கள் ஒலிவாங்கி சின்னத்தில் வாக்களியுங்கள். தம்பி சரவணன் சொன்னது போலதான் அதிகார மையம் வந்து மக்கள் பிரதிநிதி, அதிகார மையத்தினுடைய மக்கள் பிரதிநிதிகள் வந்து மக்களை வந்து ஒடுக்குமுறைகளுக்கு உள்ளாக்குனாங்க. அந்த அதிகார மையத்தினுடைய கோர பற்களை பிடுங்குவதற்காக தான் எங்க தம்பி டென்டிஸ்ட் பல்ல புடுங்கிறதுக்காக தான் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு டென்டல் சர்ஜன் அமைச்சு வச்சிருக்காரு. அதனால் நீங்கள் தம்பி கார்த்திகேயன் அவர்களுக்கு ஒலிவாங்கி சின்னத்தில் வாக்களியுங்கள். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் அனைவருக்கும் நாற்பது தொகுதிகளிலும் ஒலிவாங்கி சின்னத்தில் வாக்களியுங்கள். நாளைய தலைமுறைக்கு வாழ்வளியுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.